எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோவில் வந்து எந்த சேனலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எந்த சேனலை பற்றி ஓவர் வியூ சொல்ல போகிறேன். ஸோ ஏன்னு சொன்னால் Trending Tamilன்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அது அவங்க வந்து ஃப்ரீயாக சேனல் ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நான் இந்த வீடியோ நான் செய்கிறேன். ஸோ நீங்கள் அவங்களோட சேனலுக்கு போய் நீங்கள் உங்களை, அதாவது அவங்கள பற்றி ஒரு சேனலில் அவங்களோட சேனல் வந்து ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணுறாங்கன்ற ஒரு உங்களோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா உங்களோட சேனல் வந்து அவங்களால ப்ரொமோட் செய்யப்படும். அதை பற்றின முழு விவரங்கள் அவங்கள்ட்டே போய் எடுத்துக்கொள்ளலாம். கீழே அவங்களோட சேனல் டிஸ்கிரிப்ஷன் அவங்களோட சேனல் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ வந்து நான் என்ன பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ நான் வந்து டெக் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், யூடியூபர்ஸ்க்கான வீடியோஸ், அத்துடன் new new updates, WhatsApp update, how to make money from online, இப்படிலாம் நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சேனல் ரொம்ப உங்களுக்கு டெக் சம்மந்தப்பட்ட வேலை அப்படியாவது ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூடியூபர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மற்றது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன்னு பாருங்க, அப்பதான் நீங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அதோட thank you for much Trending Tamil. இந்த சேனலில் ப்ரொமோட் செய்யறதுக்கு ரொம்ப நன்றி.